தண்ணீர் ஓட ஓடத் தன் வழி காணும். ஒரு சிறிய கிராமத்தில் கதிர் என்ற இளைஞன் இருந்தான். அவனுக்கு ஓவியம் வரைப்பதில் அளவில்லா ஆர்வம். தினமும் பள்ளி முடிந்தவுடன் மரத்தடியில் அமர்ந்து காகிதம் ஒன்றில் அவன் கற்பனைகளை உயிர்ப்பித்தான். ஆனால் அவனது பெற்றோர் விவசாயமே வாழ்க்கை என்று நம்பியவர்கள். ஓவியம் எதற்கு பயன் என்று கூறி கதிரை வயல்வெளிக்கே அனுப்பினார்கள். அவர்களின் வார்த்தைகளால் மனம் உடைந்தாலும் கதிர் தனது கனவை விடவில்லை. இரவு நேரங்களில் வீடு அமைதியாக இருந்தபோது விளக்கொளியில் அவன் ஓவியங்களை வரைவான். அவனது ஒவ்வொரு வரையும் அவன் கனவின் வழித்தடமாக இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கே ஓவியக் காட்சிக்காக ஒரு நகர ஓவியர் வந்தார். கதிரின் ஓவியங்களை பார்த்த அவர் ஆச்சரியமடைந்தார். அந்த சிறுவனின் திறமைக்கு மரியாதை செலுத்தி அவரை நகரத்துக்கு கொண்டு சென்று ஓவியக் கல்லூரியில் சேர்த்தார். நாட்கள் கடந்து கதிரின் பெயர் கலை உலகம் முழுவதும் பரவியது. அவரது ஓவியங்கள் பல நாடுகளில் காட்சிப்படுத்தப்பட்டன. ஊரின் மக்கள் அவனை பெருமையுடன் பாராட்டினர். கதிர் தனது முயற்சி, பொறுமை மற்றும் அர்ப்பணிப்பால் தன் பாதையை தானே கண்டான். பழமொழி: தண்ணீர் ஓட ஓடத் தன் வழி காணும். அர்த்தம்: தண்ணீரைப் போல முயற்சி செய்பவர் எத்தனை தடைகள் வந்தாலும் தன் வழியை தேடிக் கொள்வார். பாடம்: உறுதி மற்றும் விடாமுயற்சி இருந்தால் வெற்றி தவிர்க்க முடியாதது.
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.